வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சற்று முன்பு திமுகவின் ஆலமரம் சரிந்தது. திமுகவின் ஆலமரமாக நின்று கொண்டிருந்த முதல்வர் ஸ்டாலின் தற்போது சரிந்திருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பதிலாக துணை முதல்வர் வந்து ஆளுநர் அதிரடியாக அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். ஸோ யார் இந்த துணை முதல்வராக அறிவிக்கப்பட்டார்? ஸோ அதை பற்றின தகவல் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம தொகுப்பாக பார்க்க போகிறோம் வீடியோவில். ஸோ அதற்கு முன்பு நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ், இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்டுன்றதை. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பாரு எல்லாரும் லைக் பண்ணுங்கள், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு திமுகவிற்கு ஒரு சோகமான அதிர்ச்சியான பரபரப்பான தகவல் அப்படின்னு கூட சொல்லலாம். சற்று முன்பு திமுகவிற்கு ஆலமரமாக நின்று கொண்டிருந்த முதல்வர் ஸ்டாலின் வந்து தற்போது உடல்நலை குறைவால் பாதிக்கப்பட்டு அவர் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்திங்கனாக்கா அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து தற்போது சரிந்த காரணத்தினால் துணை முதல்வராக ஆளுநர் வந்து அதிரடியாக அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். எல்லாருமே ஆர்வமாக இருப்பீங்க, யார் அந்த துணை முதல்வர் அப்படின்றத. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி தான் அவருடைய குடும்பம் மட்டும்தான் இந்த ஆட்சியை ஆளணும் அப்படின்றதுக்காக விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தவரை தற்போது முதல்வர், அதாவது திமுகவிற்கு தலைவராகவும் முதல்வர் பதவியை உதயநிதி அவர்களுக்கு வந்து ஆளுநர் அவர்கள் வந்து அதிரடியாக அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. பதவி பிரமாணம் செஞ்சு வச்சுருக்காங்க இன்றைக்கி சற்று முன்பு. ஸோ இதனால் வந்து திமுக அமைச்சர்கள் எல்லாமே பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதயநிதியை விட எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, கட்சிக்காக உழைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கும்போது தற்போது அவர் குடும்பத்திலேயே வாரிசு, அவர் வாரிசு, அதாவது வாரிசு அரசியல் பண்ணுறதை சொல்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி அதே கதையில் தான் இப்போது உதயநிதி அவர்களுக்கு வந்து ஆளுநர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் பதவி வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. துணை முதல்வராக பதவி கொடுத்துருக்காங்க. முதல்வர் திமுகவின் முதல்வராக இருந்த முதல்வர் ஸ்டாலின் வந்து பார்த்திங்கன்னா தற்போது ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காரு. அவருடைய என்ன நிலவரம்ன்றதை தொடர்ந்து பார்த்தா தான் தெரியும். தொடர்ந்து அப்டேட் கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம சேனலை இணைஞ்சிருங்க. இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக கொடுக்குறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய திமுக அமைச்சர்கள் வந்து கைது செய்யப்படுவார்கள் என்பது அறிவிப்பாக வந்து அமலாக்கத்துறை வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ச்சி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நம்ம வந்து அப்டேட்டாக எல்லாருக்குமே நம்ம கொடுக்குறது. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான அதிர்ச்சிகரமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் 11 திமுகவின் அமைச்சர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்பது அமலாக்கத்துறை வந்து அதிரடியாக உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதனால் திமுகவின் அமைச்சர்கள் வந்து பெரும் பீதியில் இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் இதை பற்றி பேசலாம். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.